ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கஞ்சி தான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுந்து வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏலக்காயும் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைஞ்சிருச்சு. இது கூட 3 டம்ளர் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கருப்பு உளுந்தோட ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. வாரத்தில் 2 நாளாவது இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. வெல்லத்தை இடித்து போட்டிருக்கேன். இந்த வெல்லம் கரையிற அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி இந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம், உளுந்து மாவோட. இதுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை வந்து கெட்டி தேங்காயாக இருந்துச்சுன்னா நல்லா பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா இளம் தேங்காய் தான், அதனால் இதை வந்து அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா இளநி மாதிரி பிஞ்சு தேங்காயாக இருந்துச்சு, அதனால் நான் இதை வந்து பால் எடுக்காமல் இதை அரைச்சி அப்படியே சேர்த்துட்டேன். இதில் வந்து சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கஞ்சி குடிக்கும்போது அந்த தேங்காவோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. அதையும் இது கூட ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சி இறக்கிட்டோன்னா சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி ஆயிரும். அடுப்பில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கிண்டி விடாமல் இருக்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடியில் வந்து அடி பிடிக்காமல் நல்லா சுவை வந்து கூடுதலாக இருக்கும். அடி பிடிச்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடி பிடிச்ச வாடையில் டேஸ்ட்டே மாறிடும். அதனால் அடி பிடிக்க விடாமல் நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ தேங்காய் அரைச்சி இதில் ஊற்றிட்டேன். இளம் தேங்காயாக இருந்தால் தான் நீங்கள் அப்படியே இதில் சேர்க்கணும். கொஞ்சம் தேங்காய் முத்துனதாக இருந்துச்சுனாக்கா அதை வந்து பால் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இடுப்பு வலி, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பொம்பளை பசங்களுக்கு வந்து இந்த பீரியட் டயத்தில் கூட நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.